Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே போக போகிறோம்னா கரூர் பக்கத்தில் இருக்கிற வெண்ணமலை முருகன் கோயிலுக்கு போக போகிறோங்க. இன்னைக்கு வெண்ணமலை முருகன் கோயிலில் படிபூஜை நடக்குதுங்க. அது தரிசனம் பண்ணுறதுக்கு தாங்க இப்போ நாம வெண்ணமலை போக போகிறோங்க. கொங்கு நாட்டில் முருகப்பெருமான் குடியில்லாத குன்றுகளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கொங்கு பகுதியில் இருக்கிற எல்லா குன்றுகள்லையுமே முருகப்பெருமானோட கோயில்கள் இருக்குதுங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்புமிக்க முருகன் கோயிலில் ஒன்றுங்க Vennaimalai Murugan Kovil. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் கூட வரலாற்று தொடர்புடையதுங்க இந்த Vennaimalai Murugan Kovil. இந்த முருகன் கோயிலில் நடக்கிற படிபூஜை இந்த வீடியோவில் தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இப்போ நாம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோங்க. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தாங்க கரூருக்கு போக போகிறோங்க. கரூர்ல இருந்து வெண்ணமலை முருகன் கோயிலுக்கு போக போகிறோங்க. கரூர்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வெண்ணமலை முருகன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. நாம கரூர் ரீச் ஆயாச்சுங்க. கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குதுங்க வெண்ணமலைக்கு. இங்கேருந்து நிறைய மினி பஸ் போகுதுங்க வெண்ணமலைக்கு. பஸ்ஸில் போகிறவங்களும் ஈஸியாக வெண்ணமலை கோயிலுக்கு போய்க்கலாங்க கரூர்லேருந்து. இன்னைக்கு வெண்ணமலையில் நடக்கக்கூடிய இந்த படிபூஜை ஐம்பதாவது ஆண்டு படிபூஜைங்க. கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலிருந்து பால்குட ஊர்வலத்தோட இந்த படிபூஜை நடக்குதுங்க. இந்த Vennaimalai Murugan Kovil கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் கூட வரலாற்று தொடர்புடையதாக இருக்குதுங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, பிரம்மதேவர் வந்து அவரோட படைப்பு தொழில் மேல ரொம்ப ஆணவமா இருக்கிறாருங்க. அந்த ஆணவத்தை அழிக்க நினைச்ச சிவபெருமான் பிரம்மதேவர் கிட்ட இருந்து படைப்பு தொழிலை வாங்கி காமதேனு கிட்ட கொடுக்குறாருங்க. காமதேனு கரூர் வந்து கல்யாண பசுபதீஸ்வரர் வழிபட்டு படைப்பு தொழிலை ஆரம்பிக்குதுங்க. தன்னோட படைப்புல எந்த ஜீவராசிகளுக்கும் பசி தாகம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெண்ணையை மலையா குமிச்சு வச்சு பக்கத்திலேயே தேனு தீர்த்தத்தையும் உருவாக்குதுங்க. அந்த இடம் தாங்க இப்ப இருக்கிற இந்த வெண்ணெய்மலை. காமதேனு வெண்ணையை மலையா குமிச்ச இடத்துல தாங்க முருகப்பெருமான் கோயில் கொண்டு வீட்டிருக்கிறாருங்க.
கந்தகுரு கவசத்துல வெண்ணெய்மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர்னு இந்த வெண்ணெய்மலையில் எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானை போற்றி புகழ்றாங்க.
பாப்பா பாப்பா திரி திரி இருக்கா? திரி திரி.
இந்த வீடியோல வெண்ணமலையில நடந்த படிபூஜையை எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம வெண்ணமலை முருகன் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெண்ணமலையில் நடந்த இந்த படிபூஜை திருவிழாவை நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. வெண்ணமலையில இந்த வருஷம் நடந்த படிபூஜை திருவிழா ஐம்பதாவது படிபூஜை திருவிழாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. யாரெல்லாம் இந்த படிபூஜை திருவிழாவில் கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இந்த Vennaimalai Murugan Kovil எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா கரூர்ல இருந்து வேலூர் போகிற வழியில அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் வசதி இருக்குதுங்க. கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க ஓன் வெஹிக்கிளில் தான் வரணும்னு இல்லைங்க, பஸ்லையும் நீங்கள் வந்துக்கலாங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.